மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். க.பொ.த சாதாரணதர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களுக்காக நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டுக்கான, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற சாதாரணதர பரீட்சையிலே சைவநெறி பாடம் தொடர்பான எதிர்பார்க்கை வினாக்கள் மற்றும் முன்னோடி வினாக்கள் தொடர்பான கலந்துரையாடல்களை கடந்த காணொளிகளிலே நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். தற்பொழுது பரீட்சையெல்லாம் நடைபெற்று முடிந்த நிலையிலே நடைபெற்று முடிந்த சைவநெறி பாட இறுதி வினாத்தாள் பற்றிய ஒரு மீளாய்வு, உங்களுடைய விடைகள் பற்றிய ஒரு கலந்துரையாடலாக இந்த காணொளி இருக்கப் போகிறது. நாங்கள் கடந்த காணொளிகளைப் போலவே பகுதி பகுதிகளாக இந்த காணொளியை நான் உங்கள் வசதிக்காக தருகின்றேன். இந்த காணொளிகளை பார்த்து உங்களுடைய விடைகள் பற்றிய ஒரு தெளிவை நீங்கள் உண்டு பண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த காணொளி பகிரப்படுகிறது. இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள் பிள்ளைகள், அப்பொழுதுதான் உங்களுக்கு இதனுடைய பயன்பாடு பிரயோஜனமாக இருக்கும். அதே போல் இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக உங்கள் சகோதரர்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ கூட இந்த யூடியூப் சேனல் மூலமான காணொளிகள் பயனுள்ளதாக இருக்கும். வாருங்கள் மாணவர்களே, முதலாவது காணொளிக்குள் செல்வோம். வினாத்தாள் பற்றிய அறிமுகம் எல்லாம் நாங்கள் கடந்த கடந்த காணொளிகளிலே பார்த்திருக்கின்ற காரணத்தினால நாங்கள் இன்றைக்கு வினாத்தாள் பற்றி அறிமுகம் தேவையில்லை, நேரடியாக நாங்கள் வினாக்களுக்குள்ள போவோம். அந்த வகையில் பகுதி ஒன்றினுடைய 40 வினாக்கள், பல்தேர்வு வினாக்கள். இந்த 40 வினாவிலே முதலாவது வினா, பொய்ச்சாட்சி சொன்ன காரணத்தினால் உமாதேவியின் சாபத்துக்கு ஆளாகிய திருமால் சாப விமோசனம் பெறுவதற்காக மேற்கொண்ட விரதம். அப்போ இந்த விரதம் தொடர்பாக நாங்கள் அடிக்கடி பார்த்திருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். சரியான விடை முதலாவது விடை விநாயக சஷ்டி விரதம். விநாயக சஷ்டி விரதம், அதாவது பிள்ளையார் கதை என்று சொல்லக்கூடிய அல்லது பிள்ளையார் பெருங்கதை என்று சொல்லக்கூடிய இந்த விரதம். இந்த விரதத்தை நோற்றதனால் உமாதேவியினுடைய சாபத்துக்கு ஆளாகி பாம்பாக மாறிய திருமால் சாப விமோசனம் பெற்றுக்கொண்டதாக அறியப்படுகிறது. அதே போல ஏனைய விடைகளை பார்த்தால் இரண்டாவது விடை ஏகாதசி விரதம் என்பது விஷ்ணுவுக்குரிய விரதங்களில் ஒன்று. அது ஏகாதசி திதியிலே அனுஷ்டிக்கப்படும். மார்கழி மாதத்திலே வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த ஏகாதசி விரதம் 2 தடவை வரும். வளர்புறையிலே ஒன்று, தேய்புறையிலே ஒன்று என்று 2 தடவை வரும். அது விஷ்ணுவுக்குரிய விரதங்களில் ஒன்று. மூன்றாவது கேதார கௌரி விரதத்தை பொறுத்த வரைக்கும் சிவசக்தி இணைவு தொடர்பாக, சிவசக்தி இணைவு சிவனுக்குரிய விரதங்களில் ஒன்று. சிவனும் சக்தியும் அர்த்தநாரீஸ்வர வடிவம் கொண்டிருந்த அந்த தன்மைக்காக கௌரி அம்பாள் நோற்ற விரதமாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், பிரிங்கி முனிவர் சிவபெருமானை மட்டும் வழிபட்டு வர அதனால் கோபமடைந்த அம்பிகை சிவபெருமானிலிருந்து பிரிந்து சென்றதாகவும், அதுக்கு பிறகு நாரதருடைய ஆலோசனைப்படி கேதார கௌரி விரதம் இருந்து சிவபெருமான் வரம் கேட்ட பொழுது இந்த இடப்பாகம் அர்த்தநாரீஸ்வரர் என்கின்ற வடிவத்தை பெற்றுக்கொள்ள, அதன் பிறகு சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்ந்த பிரிங்கி முனிவர் இருவரையும் வழிபட்டு சென்ற கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்போ அந்த வகையிலே கேதார கௌரி விரதம் சிவனுக்குரிய விரதமாக அமைகிறது. நாலாவது விரதம் வரலட்சுமி விரதம் எங்களுக்கு தெரியும். அம்பிகைக்குரிய விரதங்களிலே உண்டு, மகாலட்சுமிக்குரிய விரதங்களிலே உண்டு, சுமங்கலி பெண்கள் அனுஷ்டிக்கின்ற விரதமாக இருக்கிறது. அதே போல் ஆவணி மாதத்திலே வருகின்ற பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில் அனுஷ்டிக்கப்படுகின்ற விரதம். அப்படியெல்லாம் நாங்கள் நிறைய படிச்சிருக்கிறோம். அப்போ அந்த வகையிலே இந்த முதலாவது வினாவுக்குரிய விடை விநாயக சஷ்டி விரதம். இரண்டாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், காலத்தால் முந்திய இசை நூல் என கொள்ளப்படத்தக்க வேதம் என்று கேட்கப்பட்டிருக்கு. காலத்தால் முந்திய இசை நூல் சரியான விடை பார்த்தீங்கன்றால் சாமவேதம் இல்லையா? சாமவேதம் தான் காலத்தால் முந்திய இசை நூல் என்று சொல்லப்படுகிறது. இருக்கு வேதத்தை பொறுத்த வரைக்கும் இது காலத்தால் முந்திய வேதம். 4 வேதங்களிலே இருக்கு, யஜுர், சாமம் என்கின்ற 4, அதர்வணம் என்கின்ற 4 வேதங்களில் இருக்கு வேதம் காலத்தால் முந்திய வேதம் என்று சொல்லப்படுது. அங்கு பாடல்கள் இருக்கிறது, பாடல்கள் செய்யுள்களாக காணப்படுகிறது. இரண்டாவது யசுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் வேள்வி முறைகள் என்பவற்றை சொல்லுகின்ற வேதமாக இருக்கிறது. ருத்ரனுக்குரிய 100 பெயர்கள் சொல்லுகின்ற வேதமாக இந்த யசுர்வேதம் காணப்படுகிறது. நாலாவது அதர்வண வேதத்தை பொறுத்த வரைக்கும் மாந்திரீகம், சோதிடம், மருத்துவம் முதலான விடயங்களை சொல்லுகின்ற வேதமாக இந்த அதர்வண வேதம் இருக்கிறது. காலத்தால் பிற்பட்ட வேதமாக சொல்லப்படும். அப்ப அந்த வகையில இசை நூல் என்று சொல்லக்கூடிய இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்த வேதமாக சொல்லப்படுவது சாமவேதம் என்று சொல்லுவோம். அப்ப இரண்டாவது வினாவுக்கு சாமவேதம் விடை. மூன்றாவது வினா பாருங்கள், அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மாவால் செய்யப்பட்ட உபதேசமாக விளங்குவது. அப்ப அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மாவால் செய்யப்பட்ட உபதேசம் சரியான விடை. முதலாவது விடை பகவத்கீதை. பகவத்கீதை தம்மபதம் என்ற பாடத்திலே நீங்கள் அதை பற்றி விரிவாக பார்த்திருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் பகவத்கீதை கீதாசாரம் என்ற அடிப்படையிலே எல்லா இடத்திலும் முதன்மை பெறுகின்ற ஒரு விளக்கமாக அமைகிறது. அப்ப ஏனைய விடைகளை பார்த்தோமாக இருந்தால் ராமாயணம் என்பது ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையிலான யுத்தம் பற்றியது, ராவணனுடைய வரலாறு தொடர்பாக சொல்லப்பட்டது என்றெல்லாம் நாங்கள் ராமாயண கதையை பார்க்கிறோம். தம்மபதத்தை பொறுத்த வரைக்கும் பௌத்தர்களுடைய புனித நூல்களிலே ஒன்றாக சொல்லப்படுது. எப்படி திரிபிடகம் சொல்லப்படுகிறதோ அதே போல தம்மபதமும் ஒரு முக்கியமான நூலாக சொல்லப்படுது. புத்த பெருமானுடைய போதனைகளை உள்ளடக்கிய ஒரு நூல் இந்த தம்மபதம் என்று சொல்லப்படும். நான்காவது விடை மகாபாரதம். மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலே நடந்த பெரும் யுத்தம் இல்லையா, குருட்சேத்திர யுத்தம். அந்த யுத்தம் தொடர்பான கதைகள், அதே போல பாண்டவர் கௌரவர்களுடைய வம்ச வரலாறுகள் தொடர்பான விடயங்களை உள்ளடக்கியது இந்த மகாபாரதம். இப்போ இதில் விளக்கம் என்னென்னா, மகாபாரதத்திலே வரக்கூடிய பீஷ்ம பருவம், மகாபாரதத்தில் 18 பருவங்கள் இருக்கிறது. அந்த 18 பருவங்களிலே பீஷ்ம பருவத்தில் இந்த பகவத்கீதை இடம்பெறுகிறது. மகாபாரதத்திலே வருகின்ற பீஷ்ம பருவத்தில் தான் பகவத்கீதை இடம்பெறுது. அப்போ பகவத்கீதை மகாபாரதத்தினுடைய ஒரு பகுதி. அப்போ அதுக்காக மகாபாரதத்தை விடையாக கொடுக்கலாமாண்டா இல்லை. என்னண்டா வினா கேட்கப்பட்டிருக்கு என்னண்டா, கிருஷ்ண பரமாத்மாவால் செய்யப்பட்ட உபதேசமாக விளங்குவது. இப்போ மகாபாரதம் என்று சொன்னால் அந்த உபதேசம் காணப்படும் நூல் என்று கேட்டால் மகாபாரதம் சொல்லலாம். அப்போ உபதேசம் என்று நேரடியாக கேட்டபடினால விடை பகவத்கீதை தான். இப்போ மகாபாரதம் அல்ல, பகவத்கீதை. அப்போ மூன்றாவது வினாவுக்கு சரியான விடை முதலாவது விடை பகவத்கீதை.
நாலாவது வினாக்கு போகிறோம் பிள்ளைகள். நாலாவது வினா, குமரகுருபரர் சரஸ்வதி தேவியை துதித்து பாடியருளியது. அப்போ குமரகுருபரரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அவருடைய பிற்கால தோத்திர பாடல்லே அவருடைய பாடல் வருகிறது. அது எப்படி நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதாவது ஹிந்துஸ்தானி மொழி என ஹிந்துஸ்தானி மொழியை வந்து கற்று ஒரே நாளிலே அதை கற்று மறுநாள் சபையிலே காசி மடத்துக்கான நிலத்தை பெறுவதற்காக இந்த குமரகுருபரர் டெல்லி பாதுஷாவை சந்திக்க போகிறார். அப்போ அந்த இடத்துல ஒரே நாளிலே அவர் ஹிந்துஸ்தானி மொழியை கற்க வேண்டும் என்பதற்காக சரஸ்வதி தேவியை நினைத்து சகலகலாவள்ளி மாலையை பாடுகிறார். அதை அம்பிகையினுடைய அருளால், சரஸ்வதியினுடைய அருளால் அவர் ஒரே நாளிலே ஹிந்துஸ்தானி மொழியை அறிந்து சபையோர் வியக்கும் வண்ணம் மறுநாள் சிங்கத்தின் மீதே ஏறி சென்று தன்னுடைய சமயத்தினுடைய சிறப்பினை அல்லது அம்பிகையினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தியிருந்தார் என்று நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? அப்போ நான்காவது விடை வினாவுக்கு குமரகுருபரர் சரஸ்வதி தேவியை துதித்து பாடி அருளியது சகலகலாவள்ளி மாலை. இப்போ ஏனைய விடைகளை பார்த்தால் சரஸ்வதி அந்தாதி என்பது கம்பரால் இயற்றப்பட்ட ஒரு நூல். கம்பரால் இயற்றப்பட்ட ஒரு நூல், சரஸ்வதியை துதித்து இயற்றப்பட்டது சரஸ்வதி அந்தாதி. அபிராமி அந்தாதியை பொறுத்த வரைக்கும் அபிராமி பட்டராலே இயற்றப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அபிராமி பட்டருடைய கதை படிச்சிருப்பீங்கள். அமாவாசை என்று பௌர்ணமி என்று சொல்லி அன்றைய தினம் பௌர்ணமியை அம்பிகையினுடைய அருளாலே வரவைத்து காட்டியவர் அபிராமி பட்டர். அந்த அபிராமி பட்டரால் இயற்றப்பட்டது அபிராமி அந்தாதி. நவராத்திரி பாமாலை என்பது நவராத்திரி காலங்களிலே நாங்கள் பாடுகின்ற அத்தனை பாடல்களையும் நவராத்திரி பாமாலையாக சொல்லுவோம். அப்போ அந்த வகையில் நான்காவது வினாக்கு சரியான விடை சகல கலாவள்ளி மாலை. ஐந்தாவது வினா பாருங்க பிள்ளைகள், ஒருவருக்கு சிவபுத்திரன் எனும் தகுதி நிலையை அளிக்கவல்ல தீட்சை. அப்போ ஒருவருக்கு சிவபுத்திரன் என்ற தகுதியை அளிக்கவல்ல தீட்சை முதலாவது விடை விசேட தீட்சை. அப்ப சைவ சமயத்தவர்கள் என்று சொன்னால் தீட்சை பெற்றால் தான் சைவ சமயத்தவர்கள் இல்லையா? சைவ சமயத்தவர் என்று சொல்வதற்குரிய அடிப்படை தகுதி தீட்சை பெற வேண்டும். அப்ப அந்த தீட்சையை பொறுத்த வரைக்கும் மூன்று வகையாக இருக்கிறது: சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை. அப்ப சமய தீட்சை என்று சொல்வது சமய பிரவேசம். நாங்கள் திரிபுண்டரமாக மூன்று குறிகளாக விபூதி அணியக்கூடிய சந்தர்ப்பம் தீட்சை பெற்றால் மாத்திரம்தான், மற்றபடி உத்தூலனமாக அணிய வேண்டும். அப்போ சமய தீட்சையில தான் எங்களுக்கு சமய பிரவேசம் கிடைக்கிறது. அதுக்கு பிறகு இரண்டாவதாக விசேட தீட்சை. அப்போ இந்த விசேட தீட்சையில ஒருவன் சிவபுத்திரன் என்ற நிலைக்கு உயர்த்தப்படுகின்றான். மூன்றாவது நிர்வாண தீட்சை என்று சொல்லுவோம். நிர்வாண தீட்சையிலே சாதகன் என்ற நிலைக்கு உயர்த்தப்படுகின்றான். இந்த நிர்வாண தீட்சையில சாதகன், அதாவது சமய விசேட தீட்சைகளை பெற்று ஒருவன் நிர்வாண தீட்சையை பெறுவான், அங்கு சாதகன் என்று உயர்த்தப்படுகிறான். நாலாவது விடை பார்த்தீங்கன்னா சாதார தீட்சை என்பது ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மும்மலங்களோடும் கூடிய சகலருக்கு, எம்மை போன்ற சகலருக்கு இறைவன் குரு அதிட்டித்து இறைவன் குருவடிவாகி வந்து அளிக்கின்ற தீட்சையை தான் நாங்கள் சாதார தீட்சை என்று சொல்லுவோம். இப்போ இந்த சாதார தீட்சையில் நிறைய வகையை பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸ்பரிச தீட்சை, மானச தீட்சை, வாசக தீட்சை, இப்படியெல்லாம் நிறைய வகைகள் இந்த சாதார தீட்சையில் காணப்படுது. அப்போ ஒருவனுக்கு சிவபுத்திரன் என்ற தகுதியை அளிக்கக்கூடிய தீட்சை முதலாவது விடை விசேட தீட்சை.
ஆறாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், 11ஆம் திருமுறையில் அடங்காதது. இப்போ நான் இந்த வினாக்கள் தொடர்பாக காணொலிகள் விளக்கம் தருகின்ற போல சொல்லியிருக்கேன், வினாவை தெளிவாக வாசிக்க வேண்டும், தெளிவாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று. ஏனென்றால் இங்கே 11ஆம் திருமுறையில் அடங்காதது என்று கேட்கப்பட்டிருக்கு. சில மாணவர்கள் 11ஆம் திருமுறையில் அடங்குகின்ற நூலை குறித்து விட்டு கூட கடந்து சென்றிருப்பீர்கள். அப்போ இங்கே வினாவை தெளிவாக பார்த்துக் கொள்ளுங்கள். 11ஆம் திருமுறையிலே அடங்காதது. இப்போ விடைகளை பார்த்தால் பொன்வண்ண தந்தாதி, அந்த பொன்வண்ண தந்தாதியை பொறுத்த வரைக்கும் இது சேரமான் பெருமாள் நாயனாரால் பாடப்பட்டதுன்னு இது 11ஆம் திருமுறையிலே அடங்கும். அதே போல திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பியினால் பாடப்பட்டது, அதுவும் 11ஆம் திருமுறையில் அடங்கும். திருமுருகாற்றுப்படை நக்கீரரால் அருளப்பட்டது, அதுவும் 11ஆம் திருமுறையில் அடங்கும். நான்காவது விடை திருப்பல்லாண்டு, உங்களுக்கு தெரியும், சேந்தனாரால் பாடப்பட்டது. அது பாடப்பட்ட சந்தர்ப்பம் எல்லாம் நாங்கள் முன்னுக்கே விரிவாக பார்த்திருக்கிறோம். அப்போ சேந்தனார் பாடியது திருப்பல்லாண்டு, இது 9ஆம் திருமுறையில் அடங்கும். அப்போ ஆறாவது வினாவுக்குரிய சரியான விடை நான்காவது விடை திருப்பல்லாண்டு. ஏழாவது வினா பார்க்கிறோம் பிள்ளைகள். ஏழாவது வினா, ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகாம் என்று கூறும் நூல். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் என்று கூறும் நூல் எது? இப்போ சரியான விடை இரண்டாவது விடை திருக்குறள். இரண்டாவது விடை திருக்குறளிலே தான் இவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். திருமந்திரத்தை பொறுத்தவரைக்கும் பிள்ளைகள் தமிழாகமம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல பதி பசு பாசம் என்கின்ற முப்பொருள் பற்றிய விளக்கங்களை சொல்லுகின்ற நூலாக திருமந்திரம் அமைகிறது இல்லையா? திருமூலரால் இயற்றப்பட்டதெல்லாம் பார்த்திருக்கோம். அதே போல மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் இந்த மணிமேகலை சிலப்பதிகாரம் நான்காவது விடையும் மூன்றாவது விடையும் சிலப்பதிகாரம் மணிமேகலை இரண்டும் இரட்டை காப்பியங்கள் என்று சொல்லப்படும். சிலப்பதிகாரத்திலே கோவலன் கண்ணகி மாதவி தொடர்பான காப்பிய நாயகர்களோடு கதை இடம்பெறுகிறது. அதிலிருந்தான் கண்ணகி கடவுளாக இந்துக்கள் மத்தியிலே பரவலாக வழிபடப்படுகின்ற மரபை நாங்கள் பார்க்கிறோம். அந்த சிலப்பதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாக இடம்பெறுவது மணிமேகலை என்கின்ற நூல். இந்த மணிமேகலை என்கின்ற நூல் காப்பியம் சிலப்பதிகாரத்தை தொடர்ச்சியாக வரும். இந்த மணிமேகலையுடைய சிறப்பு இருக்கு என்னென்னா, இங்கு சமயவாதிகளுடைய வாதங்கள் இடம்பெறுகிறது. சமயவாதி, இதெல்லாம் சைவம் என்ற சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் மணிமேகலை என்று சொல்வார்கள். சமயக்கணக்கர் தம் திறம் கேட்ட காதை என்ற பகுதியில் சைவம் என்ற சொல், சைவவாதி என்பவன் வருகிறான். அப்ப சைவம் என்ற சொல் முதன் முதலாக இடம்பெறுகின்ற இலக்கியமாக இந்த மணிமேகலை என்ற நூல் விளங்குகிறது. அப்ப அந்த வகையில ஏழாவது ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் என்று கூறுகின்ற நூல் திருக்குறள். எட்டாவது வினா பாருங்கடா. எட்டாவது, ஆலய கிரியைகளிலே பெருஞ்சாந்தி என போற்றப்படுகின்ற கிரியை. ஆலய கிரியைகளில் பெருஞ்சாந்தி என போற்றப்படுகின்ற கிரியை உங்களுக்கு தெரியும். பெருஞ்சாந்தி என்று சொல்லப்பட்டதற்கான காரணம் என்னென்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்களும் குறைவின்றி வாழ்வதற்காக செய்யப்படுவது என்பதனால பெருஞ்சாந்தி என்று சொல்லப்படும். அப்ப இது வந்து கும்பாபிஷேகத்தை குறிக்கின்ற ஒரு பெயர் பெருஞ்சாந்தி. அப்ப கும்பாபிஷேகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதிஷ்டை என்பது கும்பாபிஷேகத்துக்கு ஒரு பெயர். நன்கு புலனாக நிறுத்தப்படுவது, விக்கிரகங்களை நன்கு புலனாக நிறுத்துவது என்ற அடிப்படையினாலே கும்பாபிஷேகத்துக்கு பிரதிஷ்டை என்ற ஒரு பேர் இருக்கிறது. அப்ப ஆலய கிரியைகளில் பெருஞ்சாந்தி என போற்றப்படுவது இங்கு பிரதிஷ்டை. அப்ப ஏனைய விளக்கங்களை பார்த்தால் கர்ஷனம் என்று சொல்வது ஆலயம் அமைப்பதற்கான நிலத்தை தெரிவு செய்வது, சமப்படுத்துவது என்ற பொருளிலே அமைகிறது. உற்சவம் என்பது ஆலயத்திலே இடம்பெறக்கூடிய நைமித்திய கிரியைகளில் ஒன்று, வருடாந்தம் வருடந்தோறும் இடம்பெறக்கூடிய நைமித்திய கிரியையாக சொல்லப்படுகிறது. பிராயச்சித்தம் என்பது கிரியைகளின் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ செய்யப்படுகின்ற தவறுகள், அந்த தவறுகள் நீங்குவதற்காக செய்யப்படுவது பிராயச்சித்தம். அப்ப இந்த அடிப்படையில இந்த நான்கும் அமைகிறது. இதிலே பிரதிஷ்டையை தான் நாங்கள் பெருஞ்சாந்தி கும்பாபிஷேகம் என்று சொல்லியும் சொல்லுகின்ற வழமை உண்டு. ஒன்பதாவது வினாக்கு போறோம் பிள்ளைகள். ஒன்பதாம் வினா பாருங்க. ஒல்லாந்த தளபதியின் மனைவியினது ஆதரவுடன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஆலயம். அப்போ ஒல்லாந்த தளபதி எங்களுக்கு தெரியும், போர்த்துகேயர்களுக்கு பிறகு ஆட்சி பீடமேறியவர்கள் ஒல்லாந்தர்கள். அப்போ போர்த்துகேயர் காலத்தில் ஏராளமான ஆலயங்கள் இடித்தளிக்கப்பட்டன. அந்த ஆலயங்கள் மீளவும் ஒல்லாந்தர் காலத்தினுடைய பிற்பகுதியிலே அவை ஓரளவு புனரமைக்கப்பட்டது. அப்போ அந்த வகையிலே வண்ணார்பண்ணை சிவன் கோவில் போர்த்துகேயர் காலத்தில் அழிக்கப்பட்டு அதுக்கு பிறகு ஒல்லாந்தர் காலத்தில் ஒல்லாந்த தளபதியினுடைய மனைவியின் ஆதரவோடு புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஆலயமாக சொல்லப்படுது. ஒன்பதாவது வினாவுக்கு மூன்றாவது விடை. அப்ப இங்க விடைகளை பார்த்தோம்னா இணைய விடைகள். முதலாவது விடை பொன்னம்பல வாணேஸ்வரத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், பொன்னம்பலம் முதலியார் என்பவரால இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு 1907ஆம் ஆண்டு பொன்னம்பலம் முதலியாருடைய புதல்வரான சேர்பொன் ராமநாதன் என்பவரால இன்று இருக்கின்ற கருங்கல் கோயிலாக இது கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. என்ன? அப்ப இந்த பொன்னம்பல வாணேஸ்வரம் பொன்னம்பலம் முதலியாரால் அமைக்கப்பட்டு அதுக்கு பிறகு சேர்பொன் ராமநாதனால் கருங்கல் கோயிலாக மாற்றப்பட்டது. நல்லூர் கந்தசாமி கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பராக்கிரமபாகு மன்னனுடைய மகனான செண்பகப் பெருமாள் என்பவனால அமைக்கப்பட்ட ஆலயம் இது. போர்த்துகேயர் காலத்துல அழிக்கப்பட்டு ஒல்லாந்தர் காலத்துல ரகுநாத மாப்பான முதலியார் என்பவரால மீள புனரமைக்கப்பட்டது என்று சொல்லப்படுது. அப்ப இந்த கோவில் நல்லூர் கந்தசாமி கோயில் ஒல்லாந்தர் காலத்துல ரகுநாத மாப்பான முதலியார் என்பவரால மீள புதிதாக கட்டப்பட்டு முன்பிருந்த கோவில்களிலே வைக்கப்பட்ட விக்கிரகங்களுக்கு பதிலாக அதுக்கு பின்னர் வேல் வைத்து வழிபடுகின்ற வழிபாட்டு தலமாக மடாலயமாக அமைக்கப்பட்டது இந்த நல்லூர் கந்தசாமி ஆலயம். நான்காவது விடையை பொறுத்த வரைக்கும் நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் இது நாகர்களால் வழிபடப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. 64 சக்தி பீடங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த கோவில் தொடர்பாக ஐதீக கதைகள் இருக்கிறது. ஆனால் குறிப்பாக இந்த கோயில் எவராலே அமைக்கப்பட்டது என்பது தொடர்பாக எங்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்ப அந்த வகையில பார்த்தால் இந்த ஒன்பதாவது வினாவுக்குரிய சரியான விடையாக நாங்கள் மூன்றாவது விடை வண்ணார்பண்ணை சிவன் கோயிலை நாங்கள் குறிப்பிடுகிறோம். பத்தாவது வினா பாருங்க பிள்ளைகள். பத்தாவது வினா, நவக்கிரகங்களுள் சாயா கிரகங்கள் எனப்படுவது. நவக்கிரகங்களுள் சாயா கிரகம் எனப்படுவது. அப்ப நாங்கள் இந்த சாயா கிரகம் தொடர்பாக ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். நிழல் கிரகம் என்று சொல்றது ராகு கேது இந்த ரெண்டும் சாயா கிரகங்கள் என்று சொல்லப்படும். என்ன நவக்கிரகங்களிலே சாயா கிரகம். அதனால இந்த நாங்கள் நவக்கிரகங்களை வைக்கின்ற பொழுது எங்களுடைய கிழமைகளிலே பாருங்கள், இந்த நவக்கிரகங்களில் ராகு கேது தவிர்த்து 7 நாட்கள் வைத்திருக்கிறோம். இந்த ராகுக்கும் கேதுக்கும் எங்களுடைய நாள் இல்லை இல்லையா, வாரத்திலே 7 நாள் தான் இருக்கிறது. ஆனால் கிரகங்கள் 9 இருக்கு. காரணம் இந்த ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்களாக சொல்லப்படுவது. இப்போ சூரியன் சந்திரனை பொறுத்த வரைக்கும் இரண்டுமே பூமிக்கு ஒளியை தருகின்ற கிரகங்களாக சொல்லப்படும். சூரியன் பகலிலும் சந்திரன் இரவிலும் ஒளியை தருபவனாக இருக்கிறார்கள்.
செவ்வாய் புதன் என்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அங்காரகன் என்று சொல்லப்படுகின்றான். புதனை பொறுத்த வரைக்கும் பூமி புத்திரன் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றான். வியாழன் சனியை பொறுத்த வரைக்கும் வியாழ கிரகம் வந்து எங்களுக்கு குரு பகவானாக சொல்லப்படுறார். சனி உங்களுக்கு தெரியும் ஆயுட்காரகனாக சொல்லப்படுறான். சூரியனுடைய புதல்வனாக சொல்லப்படுறார். சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையான கிரகம், என்ன நேர்மையான கிரகம் என்றெல்லாம் பலவாறு சொல்லப்படுது. அப்ப அந்த வகையில் 10வது வினாவுக்குரிய விடை ராகு கேது என்கின்ற விடை. ரைட். அப்போ அந்த வேளையில் இந்த முதல் தொகுதி நாங்கள் ஒவ்வொரு 10 10 வினாக்களாக பார்க்கிறது. அப்போ முதல் தொகுதி நாங்கள் இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். இந்த முதல் 10 வினாக்களுக்குமான உங்கள் விடைகளை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள், இங்கு மீளாய்வு செய்யப்பட்ட இந்த 10 வினாக்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது ஐயப்பாடுகளோ அல்லது சந்தேகங்களோ இருந்தால் அல்லது ஏதாவது கருத்து கூற விரும்பினால் நீங்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை இந்த 10 வினாக்களும் உங்களுக்கு தெளிவாக விளங்கிவிட்டது என்று சொன்னால் தாராளமாக ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அது தொடர்ச்சியாக மற்ற காணொளிகளுக்கு உதவியாக இருக்கும். நாங்கள் தொடர்ந்து இரண்டாவது தொகுதியிலே சந்திப்போம். அதுவரையில் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.